தாம்பரம் மாவட்டம் செயலராக இருந்திருக்கீங்க தமிழக வாழ்வுரிமை கட்சியில். எதனால சார் கட்சி விட்டு வெளியேறினீங்க, என்ன காரணம் சார்?
தலைவர் திரு வேல்முருகன் எடுத்த அந்த சித்தாந்தம் வந்து தமிழ் தேசிய சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு திசை மாறி செல்கிறார். சரி, ஒரு முறை திசை மாறி செல்கிறார், மீண்டும் தன்னை சரிபடுத்திக் கொள்வார் என்று நம்பிக்கை வச்சிருந்தேன். அப்போ வந்து மீண்டும் தமிழ் தேசிய சித்தாந்தத்திற்கு நேர் எதிராக இருக்கிற திராவிட சித்தாந்தத்தோடு கலந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தை வளர்க்க முடியாது என்கிற முடிவுக்கு நான் வரும்போது அங்கிருந்து விலகிறேன்.
சரி, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நிலைப்பாடு மாறினாங்கன்னு சொன்னீங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திமுக கூட்டணிலேருந்து பண்ருட்டி தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காரு. திமுக எதிர்த்து நிறைய இடங்கள்ல சட்டமன்ற தொகுதியிலுமே சரி குரல் எழுப்பிட்டு தான் இருக்காரு.
சட்டமன்றத்தில் திமுகவை எதிர்த்து என்ன குரல் எழுப்பினார்? ஒரு சில நேரங்களில் சபாநாயகர் அந்த திட்டத்திற்கான கோரிக்கை முன்வைக்கும் போது அனுமதி தரலைன்னும் போது கொஞ்சம் எமோஷனலாக பேசுவார்.
ம்
ஒரு சில திட்டங்களை பெற்றிருக்கிறார் அந்த வீரியமான பேச்சினூடாக.
ஓகே.
ஆனால் இவர் மட்டும்தான் தொகுதிக்கான திட்டங்கள் வாங்கியிருப்பார் என்றால் வந்து சட்டமன்ற வரலாற்றில் இல்லை. ஏன்னா எல்லா
புலிகொடி வந்து சீமான் அவர்கள் அந்த கொடியில் வச்சிருக்காங்க. இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா மே பதினெட்டு அன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி அவங்களுடைய கட்சி கொடியில வந்து புலிக்கொடி வந்து அதை அறிவிச்சிருக்காங்க.
கொடி ஒரு ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பை விரிவாக்கும் அல்லது ரொம்ப பரவும் அப்படின்லாம் கிடையாது. உங்களோட சித்தாந்தம் தான் உங்களை உயர்த்தி பிடிக்கும். கொடியை மாற்றிட்டா உடனடியாக வந்து மாநிலத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியெல்லாம் வராது. திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வைத்துக்கொண்டு தமிழ் தேசத்தை நான் நிச்சயமாக வளர்ப்பேன் அப்படின்னா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
ம் இப்போ தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிகள் எத்தனை இருக்கு தமிழ்நாட்டில்? நாம் தமிழ் கட்சி மட்டும் கிடையாது இல்லை, புதுசாக வந்திருக்க விஜய் கூட தமிழ் தேசியம் பேசுறாரு.
இல்லை, அவரு
அவரும் வந்து ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணு தமிழ் தேசியம் சொல்லியிருக்காரு.
அப்படி பண்ண முடியாது. நம்ம என்ன கேட்குறோம், ஏதேனும் ஒரு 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 பாதையில் வந்து ஏதேனும் ஒரு ஒரு வாகனத்தை ஓட்டணும்னா சரியான முறையில் வந்து டிரைவ் பண்ணணும்.
ஓகே.
ஒரு பக்கம் ஒரு பசுமாட்டையும் இன்னொரு பக்கம் ஒரு எருமாட்டையும் வச்சு ஓட்ட அப்படின்னு கேட்டு அது வந்து பயணம் வந்து சுமூகமாக இருக்காது. இப்படி முரணான ஒரு கருத்தியலை யார் பரப்பினாலும் சரி, இரு கண்களில் வந்து ஒன்று தமிழ் தேசியம் இன்னொன்று திராவிடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இப்படி தான் அதை வந்து சொல்ல வேண்டியது அவசியம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா,
ம்
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகி திரு தாம்பரம் முருகன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட தாம்பரம் மாவட்டம் பல்லாவரம் மாவட்டம் செயலராக இருந்திருக்கீங்க தமிழக வாழ்வுரிமை கட்சியில். எதனால சார் கட்சி விட்டு வெளியேறினீங்க, என்ன காரணம் சார்?
இல்லை, தலைவர் திரு வேல்முருகன் எடுத்த அந்த சித்தாந்தம் வந்து தமிழ் தேசிய சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு வழுகிறார்.
ம்
வழுகிறார்னா திசை மாறி செல்கிறார். சரி, ஒரு முறை திசை மாறி செல்கிறார், மீண்டும் தன்னை சரிபடுத்திக் கொள்வார் என்று ஐந்து ஆண்டுகள் நம்பிக்கை வச்சிருந்தேன்.
நம்பிக்கை வச்சிங்க.
அப்போ வந்து மீண்டும் அந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்திற்கு நேர் எதிராக இருக்கிற திராவிட சித்தாந்தத்தோடு கலந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தை வளர்க்க முடியாது என்கிற முடிவுக்கு நான் வரும்போது அங்கிருந்து விலகிறேன்.
சரி. இப்போ நீங்கள் மட்டும்தான் விளக்குனீங்களா, உங்கள் பின்னாடி ஏதாச்சும் ஒரு அமைப்பு கூட்டம்?
இல்லை, என்னுடைய நான் மாவட்ட செயலாளர் இருக்கும்போது என்னோடு இணைந்து பயணம் செய்த மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், வட்ட பகுதி நிர்வாகிகள் மொத்தமாகவே ஒரு நாற்பது பேர் வேலைக்கு இருக்கிறோம்.
சரி, ஓகே. நாற்பது பேர் விளக்கிருக்கீங்க. நாற்பது பேருமே இதே காரணத்தை தான் சொல்கிறாங்களா?
எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் கற்பிதம் செய்தது தமிழ் தேசிய சித்தாந்தம்.
ம்.
அதே தான் எங்கள் தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் கற்பிதம் செய்தார்.
ஓகே.
அப்போது நிர்வாகிகளே ஒரு கட்டங்களில் சலிப்புடுறாங்க. என்ன கேட்டிங்கன்னா, அந்த அரசியலை ஏற்றுக்கொள்வதற்கு இவர்கள் தயங்குகிறார்கள்.
ம்.
அப்படின்னும்போது நான் ஒரு தலைமையில் இருக்கிற சூழலில் ஒரு முடிவு எடுக்கும்போது அதை பின்பற்றக்கூடிய சூழலில் தான் இருக்கிற நிர்வாகிகள் இருக்காங்க. அதனால் நான் அவர்களை வழி நடத்தலை. நான் வெளியே வரும்போது நான் மட்டும்தான் வந்தேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் என்னோட அவங்களும் சேர்ந்து வராங்க. நம்ம அதை பற்றி ரொம்ப நேரம் பேச வேண்டாம்.
பேச வேணாம்னு நினைக்கிறீங்க.
ஏன்னா அது வந்து நம்ம அந்த அந்த இடங்கள்லேருந்து திராவிட கோட்பாட்டோடு இவர்கள் கலந்து தொடர்ந்து அதிகாரத்தை நோக்கி பயணம் செய்து செய்து கொண்டிருப்பதனால அதிலிருந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தையோ அல்லது தமிழ் பூர்வடி மக்களுக்கான விடுதலை பெற முடியாது என்பதை நம்ம வந்து தெள்ள தெளிவாக உணர்ந்த பிறகு தான் அங்கேருந்து வெளியேறோம்.
ஓகே. ம். ஓகே. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நிலைப்பாடு மாறினாங்கன்னு சொன்னீங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக கூட்டணிலேருந்து பண்ருட்டி தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காரு. கிட்டத்தட்ட திமுக எதிர்த்து நிறைய இடங்கள்ல சட்டமன்ற தொகுதியிலுமே சரி குரல் எழுப்பிட்டு தான் இருக்காரு. அப்படி இருக்கும்போது எதில் சார் மாறினாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
நான் என்ன சொல்கிறேன், சட்டமன்றத்தில் திமுகவை எதிர்த்து என்ன குரல் எழுப்பினாங்க?
பண்ருட்டி தொகுதிக்கு திமுக ஒன்றுமே செய்யலை, நாலு வருஷமாக பண்ருட்டிக்கு எதுவுமே செய்யலை, என் தொகுதி ஒன்றுமே இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய குரல் எழுப்பிட்டு தானே இருக்காரு.
எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் அவர்களுடைய தொகுதிக்கான நல உரிமை திட்டங்களை அல்லது நிதிகளை பெறுவதற்காக உயர்ந்து குரல் கொடுப்பது வழக்கம்தான் சட்டசபையில்.
ம்.
புரியுதுங்களா?
சரி.
அப்படி ஒரு சில நேரங்களில் சபாநாயகர் அந்த திட்டத்திற்கான கோரிக்கை முன்வைக்கும்போது அனுமதி தரலைன்னும் போது கொஞ்சம் எமோஷ்னலாக பேசுவார்.
ம். ஓகே.
அவருக்கே ஒரு பாணியில் எடுத்து வைப்பார், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஒரு சில திட்டங்களை பெற்றிருக்கிறார் அந்த வீரியமான பேச்சினூடாக.
ஓகே.
ஆனால் இவர் மட்டும்தான் தொகுதிக்கான திட்டங்களை வாங்கியிருப்பார் என்றால் வந்து சட்டமன்ற வரலாற்றில் இல்லை. ஏன்னா எல்லா தொகுதிக்கான சட்டமன்ற உறுப்பினர்களும் அவரவர்கள் தொகுதிக்கான மக்களுக்கான உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு சட்டமன்றத்தில் பேசுவதற்காக தான் மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்றத்துக்கு போகிறாங்க.
ம். ம். ஓகே.
ஸோ அந்த நேரங்களில் அந்த சின்னத்தில் நின்று ஜெயிச்சதுனால அவர் அந்த மக்களுக்கு நன்மை செய்யக்கூடாது அல்ல நன்மை செய்வதற்கு செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற நம்ம கருதக்கூடாது.
இல்லை, முதல்வரே சொல்கிறாரு அதிக பிரசங்கித்தனமாக வேல்முருகன் பேசிட்டு இருக்காரு, இதை நான் கண்டிக்கிறேன்றலாம் சொல்கிறார். அந்த அளவுக்கு பேசியிருக்காருல்ல சார்?
ஏன்னு கேட்டிங்கன்னா, பேசியிருப்பதனால வந்து நேரடியாக வந்து திராவிட சித்தாந்தத்தை எதிர் எதிர்த்திருக்கிறார் அப்படின்ட்டுலாம் நம்ம ஒரு அர்த்தம் கொள்ளக்கூடாது.
ம். இப்போ திராவிட சித்தாந்தத்துக்கு ஆதரவாக இருக்காரா சார்?
அப்படி இருந்ததுனால தானே அந்த அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதற்காக அங்கே போகிறாரு.
ஓகே.
புரியுதுங்களா? நீங்கள் தமிழ் தேசிய சித்தாந்தத்திற்கு ஊரிதமாகவும் உண்மையாகவும் இருக்கிற என்ற நிலைப்பாட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சித்தாந்தத்தை எதிர்த்து சித்தாந்தத்தை நீங்கள் சிந்திக்கவே கூடாது.
ம். சரி.
வெற்றியோ தோல்வியோ இந்த பூர்வடி மக்களுக்கான நன்மை பயக்கக்கூடிய இயக்கங்கள் கட்சிகள் ஆயிரம் இருக்குது.
ம். ஓகே.
அதோடு இருந்து பயணம் செய்து ஒரு கூட்டமைப்பான முயற்சி செய்து வாக்குகளை பெறுவதற்கான சூழலை உருவாக்கலாம்.
ம். ஓகே.
தலைவர் திரு சீமான் போல நான் சொல்கிறேன், ஒரு சின்ன உதாரணம்.
ம். சரி, ஓகே. இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகால மாவட்ட செயலாளர் இருந்திருக்கீங்க. ஒரு சில கட்சிகள்லேருந்து ஒரு வருடம் ரெண்டு வருடம் மாவட்ட செயலாளர் இருந்தால் கூட நான் கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன், ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன், நாலு கோடி ரூபா செலவு பண்ணிருக்கேன்ற மாதிரி நிறைய பேர் வந்து புகார் எழுப்பிட்டு இருக்காங்க. நீங்கள் பதினாலு ஆண்டுகாலமாக இருந்திருக்கீங்க. அந்த கட்சியில் நீங்கள் எதெல்லாம் இழந்திருக்கீங்க, எந்த மாதிரிலாம் செலவு பண்ணியிருக்கீங்க?
இல்லை அப்படி நம்ம பே இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், அப்படி நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை.
ம். ஓகே.
ஒரு கட்சியினுடைய தலைமை நம்மளை எந்த சித்தாந்தத்தினூடாக வழிநடத்துகிறது அதுதான் முதல்ல பார்க்கணும்.
ஓகே ஓகே.
ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அல்லது தலைவர் யாராக இருந்தாலும் சரி, கட்சியினுடைய அமைப்பை கட்டுவதற்கு தலைமையிலேருந்து நிதி எதிர்பார்க்கக்கூடாது.
ம்.
ஏன்னா தலைமை நமக்கு அற்புதமான சித்தாந்தத்தை கையளித்திருக்கிறது. தமிழ் சித்தாந்தம், இந்த பூர்வடி மக்களுக்கான கல்வி உரிமை வேலைவாய்ப்பு உரிமை பெற்றுவதற்கான அரசியலை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி போச்சு. அப்படின்னும் போது அதை ஒத்துக்கிட்டு தான் நம்ம அந்த மாவட்டத்தில் பிராந்திய அரசியலை செய்கிறோம்.
ம். சரி.
அப்படின்போது நம்ம முதல் போட்டு தான் ஆக்கணும்.
ம். ம்.
இது வந்து எது எதனூடாக அதை நம்ம வருமோ அப்படின்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. அதே வேளையில் இந்த மக்களுக்கும் மண்ணுக்குமான அரசியலை செய்வதற்காக தான் அந்த செலவிடம் செய்ய செய்யப்பட்டிருக்கிறது.
ஓகே.
இதை அல்ல அப்படி அது அது வந்து நான் என்ன சொல்கிறேன், அதை வெளியே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அது ஒரு பெருமையாக தான் கருதுறீங்க தவிர. ம். ஓகே.
நான் பொருளை எழுந்திருக்கிறார். இதுக்கு முன்னாக இருந்த மூதாதையர்கள், அரசியலை பயின்றவர்கள், தமிழ் சித்தாந்தத்திற்காக காலம் முழுக்கும் அரசியலை வந்து அந்த அந்த பயணத்தில் ஈடுபட்டு உயிரை, இன்னுயிரை அல்லது வந்து பொருளை, பதவியை இழந்தவர்கள்லாம் இருக்காங்க.
ம். ம்.
அதுக்கு நம்ம நிகராக பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை.
ஓகே.
இப்போ நம்ம அதை பேச வேண்டாம்.
இப்போ நீங்கள் அதுலேருந்து வெளியில் வந்திருக்கீங்க. கிட்டத்தட்ட நாற்பது பேர் வந்து வந்திருக்காங்கன்னு சொல்கிறீங்க. எல்லாருமே சேர்ந்து தனி அமைப்பு கட்ட போறீங்களா, இல்லை வேறு ஏதாச்சும் கட்சியோட சேர்ந்து இணைஞ்சு பயணிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நிச்சயமாக நான் பல நேர்காணல் சொல்லியிருக்கிறேன்.
ஓகே.
ஒரு அமைப்பு கட்டி ஒரு அரசியலை முன்னெடுக்கணும்னா பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக இருக்கணும்.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற அரசியல் வந்து பொருளாதார மூ மூலதனத்தை கொண்டு தான் அரசியல் கட்டமைக்கப்படுகிறது.
கண்டிப்பாக.
அப்போ வந்து அது இல்லை, அது அது பண்ண முடியாது.
காசெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ம்.
அதனால் இப்போது நாம் தமிழர் கட்சியே இன்றைக்கி வந்து பொருளாதாரத்தினுடைய வீழ்ச்சினால தானே இன்றைக்கி வந்து ஒரு ஒரு சில கட்டங்களில் ஒரு சில இடங்களில் வந்து வாக்குகளே ச சரியுது. நான் வந்து பணத்தை கொடுத்து வாக்குகள் வாங்குவார், அந்த சுவரொட்டி ஒட்டுவதற்கான இல்லை அந்த தமிழ் சித்தாந்தத்திற்கான பிரச்சாரம் பண்ணுவதற்கான அடிப்படை மூலாதார பொருளாதாரம் இல்லாதனால தானே வாக்குகளே ஒரு இடங்களில் குறைவாக இருக்கிறது.
ம். பிரச்சாரம் பண்ணுறதுக்கோ காசு தேவைப்படுது.
அப்படின்னும் போது பொருளாதாரம் இல்லாத சூழ்நிலை அந்த சிந்தனை இல்லை.
ம்.
மேலும் என்ன என்னுடைய சிந்தனை ஒத்து என்னை மதித்து அழைக்கிற கட்சியோட நான் இணைந்து தமிழ் தேசிய வளர்ச்சிக்கான காலங்களை எதிர்காலங்களில் பயணிப்பேன்.
ஓகே. இப்போ நாம் தமிழர் கட்சியினோட நீங்கள் சேர்ந்து பயணிக்க வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லை, கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா சமீபத்தில் திரு சீமான் அவர்களை சந்தித்து பேசும்போது அவர் வாஞ்சியாக ஒரு சில கருத்துக்கள் என்னோட பரி பரிமாறிக்கொண்டார்.
ஓகே.
அப்படின்னும் போது அதை சந்தித்து பேசிட்டு வந்திருக்கிற வழியை அதை மேலும் இருக்கிற நிர்வாகிகளோட கலந்து ஆலோசித்து ஒரு இறுதி முடிவு எடுப்போம்.
ம்.
அந்த இறுதி முடிவு என்பதில் தான் நிச்சயமாக.
ஓகே. அந்த நாற்பது பேரோட சேர்ந்து முடிவு பண்ணுவீங்க. ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா நாம் ஒரு ஆள் வரல, அதனால் இருக்கிற நிர்வாகிகளோட கலந்து ஆலோசனை செய்து ஒரு இறுதி முடிவு எடுப்போம்.
ஒரு ஆள் முடிவு பண்ணக்கூடாது. ம் ம்
இறுதி முடிவு எடுக்கும்போது நிச்சயமாக அவரோட பயணிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இருக்கிறது.
ஓகே. தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இருக்குது சார், கிட்டத்தட்ட அடுக்கிக்கிட்டே போகலாம். இவ்வளோ கட்சிகள் இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியில் நம்ம போகணும், நாம் தமிழர் கட்சியில் போனால் நம்ம செயல்பாடு நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுக்கு என்ன காரணமாக நினைக்கிறீங்க?
இல்லை, நான் திருப்பி சொல்கிறேன், எந்த தேசியம் என்றால் இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, சுருக்கமாக தேசியம் என்றால் என்ன அப்படின்றது என்னன்றதுக்கான அது முழு அர்த்தம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
தேசியம்னா நம்ம இந்திய அனைத்து மாநிலமும் சேர்ந்தது ஒரு தேசியம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
இல்லை, நம்ம அப்படி சொல்லக்கூடாது. இப்படி இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம்.
ஓகே.
தேசியம் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மொழி சார்ந்த மக்கள் வாழ்கிற நிலப்பரப்பு, அந்த அந்த நிலப்பரப்பு தேசியம்.
ம்
அந்த ஒரு மொழி சார்ந்த மக்கள் வாழ்கிற நிலப்பரப்புக்கான விடுதலைக்காக எழுப்பப்படுகிற குரல் அரசியல்.
ஓகே.
தமிழ் தேசியம் என்றால் தமிழ் தேசிய அரசியல், தெலுங்கு தேசம்னா அந்த போர்ஷன் அப்படி போகுது.
ம் ம்
அப்போது ஒரு நிலம் சார்ந்த இல்லை ஒரு மொழி சார்ந்த மக்கள் வாழ்கிற நிலப்பரப்பில் அடிமைத்தனம் இருக்கிறது தமிழ்நாட்டில். பல்வேறு மொழியின மக்கள் இங்கே வாழ்கிறாங்க.
ம்
இங்கே தமிழ் தேசியன்ற ஒரு சொல் ஏன் வெளியே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மக்கள் இந்த பூர்வடி நிலப்பரப்புக்கானவர்கள்.
ம்
இங்கே மொழி சிறுபான்மையினர் இன சிறுபான்மையினர் இருந்து கொண்டு அரசியல் அதிகாரத்தை பெற்று இந்த பூர்வடி மக்களை அடக்கி ஆள்கிறார்கள்.
சரி.
அதிலிருந்து விடுதலை பெற்று தான் நம்ம வந்து நம்ம நிலப்பரப்புக்கான அரசியலை முன்னெடுக்கணும்.
ம்
அந்த அரசியல் தான் தமிழ் தேசிய அரசியல்.
இப்போ தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிகள் எத்தனையோ இருக்குது தமிழ்நாட்டில்? நாம் தமிழ் கட்சி மட்டும் கிடையாதுல்ல.
இல்லை ஏன் சொல் நான் என்ன சொல்கிறேன், தமிழ் தேசியம் எப்படி பேசுகிறது?
ம் இப்போ புதுசாக வந்திருக்க விஜய் கூட தமிழ் தேசியம் பேசுகிறாரு.
இல்லை, அவர் நான்
அவரும் வந்து ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணு தமிழ் தேசியம்னு சொல்லியிருக்காரு.
அப்படி பண்ண முடியாது. நம்ம என்ன கேட்குறோம், ஏதேனும் ஏதேனும் ஒரு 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 பாதையில் வந்து ஏதேனும் ஒரு ஒரு வாகனத்தை ஓட்டணும்னா சரியான முறையில் வந்து டிரைவ் பண்ணணும்.
ம் ஓகே.
ஒரு பக்கம் ஒரு பசுமாட்டையும் இன்னொரு பக்கம் ஒரு எருமாட்டையும் வச்சு ஓட்ட அப்படின்னு கேட்டு அது வந்து பயணம் வந்து சுமூகமாக இருக்காது.
இப்போ விஜயை குறிப்பிட்டு தாக்குறீங்களா சார்?
நாங்கள் அவரை நம்ம தாக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
இப்படி முரணான ஒரு கருத்தியலை யார் பரப்புனாலும் சரி, இரு கண்களில் வந்து ஒன்று தமிழ் தேசியம் இன்னொன்று திராவிடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இப்படி தான் அதை வந்து சொல்ல வேண்டியது அவசியம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பயணம் என்பது ஒற்றை பயணம் என்பது இந்த நிலத்திற்கும் இந்த மொழிக்குமான பயணமாக தான் இருக்கணும்.
ம்
இதில் வந்து சிறிதும் வழுவாமல் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறுலேருந்து அரசியல் களத்தில் தேர்தல் களத்தில் சமரசம் இல்லாமல் வேலை செய்துட்ருக்கார். எத்தனை முறை தோத்தாலும் மீண்டும் இதே சித்தாந்தத்திற்கான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்.
ம் ஓகே.
இப்போ அதுலேருந்து ஈர்க்கப்படுறோம். இப்போ திரு வேல்முருகன் அவர்களுக்கும் திரு சீமான் அவர்களுக்கும் அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது.
ம்
எங்கே வேறுபடுறாங்கன்னா, இவர் அரசியல் அதிகாரத்தை பெறும் பெறுவதற்காக திரு வேல்முருகன் அவர்கள் சிறு சமரசம் செய்து கொண்டு திராவிடத்தோடு ஊக்கமாக பயணிக்கிறார்.
கூட்டணி போயிடுறாரு.
அந்த அதிகாரம் கூட ஒரு இடங்களில் வந்து இந்த ஒட்டுமொத்த பூர்வடி மக்களுக்கான நன்மையை பயக்கக்கூடியதா என்றால் இல்லை.
ம் ஓகே.
பண்ருட்டி தொகுதி மக்களுக்கு மட்டும் அதுவும் வந்து ரொம்ப ஹார்ஷாக பேசி ஒரு சில திட்டங்களை பெறுகிறார்.
ம் ம்.
அந்த அதிகாரம் அந்த எல்லை பரப்புக்குள்ளே தான். இவர் என்ன பண்ணுறாரு கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இந்த இந்த கிட்டத்தட்ட தமிழ் நிலப்பரப்பில் இருக்கிற போர்வடி தமிழ் மக்களுக்கான அரசியல் விடுதலை, வேலைவாய்ப்பு, கல்வி உரிமைக்கான வேலை செய்கிறார்.
ம். ஓகே.
அதனால தான் நம்ம அங்கிருந்து இந்த சிந்தனை அந்த சிந்தனை ரெண்டு ஒன்று தான்.
ம். ஓகே.
ஆனால் வந்து அந்த அரசியல் அதிகாரத்திற்காக கலப்படம் என்பது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல.
ம்.
அதை நான் பலமுறை அவர்கிட்ட எடுத்து
தோற்று போனாலும் ஒவ்வொரு முறையும் தனிச்சு போட்டிடுறாரு அப்படின்றது ஜெயிப்பாங்க.
இல்லை, நிச்சயமாக ஜெயிப்பாங்களே, ஜெயிப்பாங்களே
இல்லை, இங்கிருந்து வெளியேறினவங்க நிறைய பேர் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, சீமான் வந்து வெல்ல மாட்டார், இந்த கட்சி வந்து வெல்லாது, நாங்கள் இங்கே வந்து எங்களோட பொருளாதாரத்தெல்லாம் இழந்திருக்கோம், அதனால தான் நாங்கள் வெளி கட்சிக்கெல்லாம் போகிறோன்ற மாதிரி ஒரு சில குற்றச்சாட்டு வச்சுட்டு போகிறாங்க. நீங்கள் எந்த நம்பிக்கையில் இந்த கட்சி வந்திருக்கீங்க?
சார். நான் இன்னொன்று சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு கட்சியினுடைய மாவட்ட மாநில நிர்வாகியும் பொருளாதாரத்தை இழக்காமல் கட்டமைப்பு உருவாக்க முடியாது.
ஓகே. ம்.
அவங்க ஒரு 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 விசாலமான சிந்தனையோடு அந்த கட்டமைப்பு உருவாக்கணும். என்ன கட்டமைப்புன்னு கேட்டிங்கன்னா, தலைமை என்ன சிந்தனை ஓட்டத்தில் இருக்கோ அதோட நீ ஒத்து போகணும்.
ம்.
நீ நல்லவன்ட்டு தான் நான் உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், நீ நல்லவன்றதுனால நான் உன் கூட வரேன் அப்படின்போது ஒரு கட்டத்தில் நீ தீய அல்லது வந்து உன்னோட சிந்தனைக்கு மாறான ஒரு செய்கை இன்னைக்கு வரும்போது உன்னிட்ட விலக தான் பார்ப்பேன்.
ம்.
அதில் வந்து நிர்வாகிகள் ரெண்டு கோணங்களை விச இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சி நிர்வாகிகள் ரெண்டு கோணங்களை சிந்திக்கிறாங்க.
ம்.
ஒன்று, ஒரு கட்சியில் நம்ம குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் பயணித்தால் ஒரு மாமன்ற உறுப்பினர் ஆயிடணும், பத்தாண்டுகள் பயணித்தால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடணும் அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. ஆனால் தலைமை என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆகப்பெரும் குறிக்கோளோட ஒவ்வொரு கட்சியிலும் பயணிக்குது.
ம். கண்டிப்பாக.
அப்போது இந்த நிர்வாகிகளுடைய அந்த எண்ணங்கள் தவிடுபடி ஆகும்பொழுது ஏதேனும் ஒரு குற்றச்சாட்டை சுமந்து கொண்டு அங்கே போனால் அந்த மாதிரி மாமன்ற உறுப்பினராகவோ சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடலான்னு போகிறாங்க.
ம். ஓகே. ம்.
அங்கே என்ன சூழல் இருக்குது, அங்கே களத்தில் இருந்த எங்களுக்கு தான் தெரியும்.
ஓகே.
புரியுதுங்களா?
ம்.
ஸோ நான் செலவு பண்ணேன், எனக்கு ஒன்றும் கிடைக்கலன்னா, நீ கிடைக்கிறதுக்காக தான் செலவு பண்ணால் நீ தேசியத்துக்கான ஆள் கிடையாது. ஏதோ ஒரு அதிகாரத்தை பெறுவதற்காக சட்டமன்ற மாமன்ற உறுப்பினர் பெறுவதற்காக நீ செலவு பண்ணிட்டு இருக்க, அது வந்து இந்த இன மக்களுடைய விடுதலை பெறாது.
ம். ஓகே.
புரியுதுங்களா? இங்கிலாந்தில் இங்கிலாந்தில் செயின்ஸ்பரி என்கிற ஒரு பாராளுமன்ற தொகுதியில் வந்து தாதாபாய் நவ்ரோஜி போட்டு போட்டிட்டு வென்று இந்திய மக்களுக்கான விடுதலை, இந்திய மக்களுக்கான உரிமைக்காக இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் பேசினார். இங்கே முப்பத்தொம்போது தொகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து வென்று வெற்றி இந்த வெற்றி பெற்று இந்த மக்களுக்கான உரிமை, இந்த மக்களுக்கான விஷயங்களை வந்து இங்கே இருக்கிற இந்திய பாராளுமன்றத்தில் பேச முடியல.
பேச முடியல. ம். ம்.
இது புரியுதுங்களா? யார் தியாகி, யார் அரசியல் செய்கிறான்றது புரியுங்களா?
ஓகே. ம்.
ஸோ அதனால் நிர்வாகிகள் இங்கேருந்து அங்கே போவதும் அங்கேருந்து இங்கே வருவதும் கிட்டத்தட்ட அரசியல் என்னைக்கு ஆரம்பிச்சதோ அதெல்லாம் இருக்கதான். ஒரு சில பேர் என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துலேருந்து போகக்கூடாதுன்னு இருப்பாங்க, அவங்க வந்து மக்களுக்கானவர்கள்.
ஓகே. ம்.
ஒரு சில பேர் ஒரு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு தன்னை மாற்றிக்கொள்கிறார் என்றால் அது பதவிக்கானவர்கள்.
ம்.
அப்படி தான் பிரிச்சுக்கினார்.
ஓகே. சிலர் வந்து இந்த விஷயங்களை மாற்றிக்கொள்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. கிட்டத்தட்ட இலங்கை வாழ் ஈழத்தமிழர்களுக்காக நிறைய பேர் கட்சி தலைவர்லாம் வந்து குரல் கொடுத்துட்ருக்காங்க. குறிப்பாக சொல்லலாம் திருமாவளவன், சீமான் அவர்கள், வைகோ அவர்கள், வேல்முருகன் அவர்கள், மே பதினேழு திருமுருகன் காந்தி, நிறைய பேர் வந்து இதை வச்சு இயக்கமாக வச்சு குரல் கொடுத்துட்ருக்காங்க. இதில் எந்த வகையில் சீமான் மாறுபடுறான்னு நினைக்கிறீங்க? எந்த வகையில் அந்த மக்களுக்கு உண்மையாக குரல் கொடுக்குறான்னு நினைக்கிறீங்க?
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இலங்கை பூர்வடி மக்களுக்கான விடுதலை குரலாக யார் சிறப்பாக கொடுக்குறா நீங்கள் சொல்லுங்கள்.
சீமான் தான் கொடுக்குறாரு.
எந்த வகையில் கொடுக்குறாரு? அவர் வந்து தெளிவாக இருக்கிறார்.
ம்.
அந்த வடகிழக்கு மாகாண பகுதிகளில் அந்த மக்களுக்கு ஒரு பொதுவான ரெஃபரண்டம், ஒரு பொது வாக்கெடுப்பினூடாக அந்த பகுதியில் இருக்கிற வடகிழக்கு மாகாண பகுதி மக்களுக்கான ஒரு தனி விடுதலை பெற்ற ஒரு தேசம் வேணும்னு சொல்கிறார்.
ஓகே. ம்.
அதுதான் இப்போதைக்கு இப்போதைக்கு முடியும்.
ஓகே.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இதற்கு முன்பாக இருந்த பதிமூணு ஏ இந்தியா இலங்கை அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த சொல்லி பல்வேறு அழுத்தங்கள் இந்திய அரசிற்கு பல்வேறு தமிழ் தேசிய கட்சிகள் கொடுத்தது.
ம்.
சமீபத்தில் இந்தியா வந்த அனுர குமார குமார திசநாயக்கா கூட அந்த அழுத்தங்களை கொடுன்னு சொல்லி இங்கே இருக்கிற தமிழ் தேசிய கட்சிகள் பேசிச்சு. ஆனால் இது வரைக்கும் யாரும் அந்த வேலையில் செய்யலை. எங்கே மத்தியில் யாரும் செய்யலை. அனுரகுமார திசநாயக்காட்ட போயிட்டு இந்த பதிமூணு ஏ அப்படிங்கிற வடகிழக்கு மாகாண பகுதியில் தமிழர்கள் வாழும் நிலப்பரப்பிற்கு காணி உரிமை வே வேண்டும், அதான் அதனோட சட்டத்தினுடைய சாராம்சம்.
ம்.
அது கொடுத்தீங்கனால அவங்க அவங்க ரிலீஃப் ஆகிப்பாங்க, தன் தன்னுரிமை பெற்றுவாங்க. அது ராஜீவ்காந்திக்கும் ஜெயவர்தனுக்கு ஏற்பட்ட ஒரு உடன்பாடு. அந்த உடன்பாடை இன்றைக்கி நீங்கள் உயிர்ப்பிக்கலாம். செத்து போச்சுன்ற மாதிரி போயிடுச்சு. அடுத்து ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. என்ன வாய்ப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொது வாக்கெடுப்பினூடாக வடகிழக்கு மாகாண பகுதியில் இருக்கிற ஈழ மக்களுக்கு, பூர்வடி மக்களுக்கான ஒரு விடுதலை, குடியேற்ற தடுப்பு.
ம்.
சிங்களவர்கள் இன்னைக்கு குடியேறாங்க, அங்கே தன்னுடைய நிலப்பரப்புலேருந்து அப்புறப்படுத்தப்படுகிறார்கள். காரணம், இவன் சிங்கள குடியேற்றம் இருக்குது. அதனால் அந்த வேலைகளை செய்யக்கூடாது, அதற்கான ஒரு நிரந்தர தீர்வு இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு தெளிவாக குரல் கொடுக்குற ஒரு ஒரு உன்னதமான ஆள் திரு சீமான் அவர்கள்.
ம்.
அதனால தான் நம்ம வந்து ரொம்ப வியாபித்து பார்க்கும்போது இது சரி.
நல்ல ஒரு தலைவராக இருக்காரு, அவர் பின்னாடி போகிறது தவறு இல்லைன்னு.
அப்படி ஏன்னு கேட்டீங்கன்னா, சமரசம் இல்லாத போது தலைவர் நல்ல தலைவர் தான்.
ம். ஓகே.
சமரசம் ஏதோ ஒரு காரணங்களை சமரசம் பல நேரங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சி பாஜர் சமரசம் செய்து கொண்டார்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தோட போகிறாரு. புரியுதுங்களா?
பொறுப்புக்காக ஆசைப்பட்டு பதவிக்காக ஆசைப்பட்டு போயிடுறாரு.
அது அது என்னென்னா, அதிகாரம் வந்து மிக வலிமையானது, அதை பெற்றுவிட்டால் எல்லாம் எளிமையானதுன்னு சொல்ல அம்பேத்கரோட கூற்றுக்கு இவங்க உடன்பட்டு போயிடுறாங்க.
ம். ஓகே. ஓகே.
ஒட்டுமொத்த இன மக்களான விடுதலை வந்து யாரும் சிந்திக்கலை, அதை இவர் சிந்திக்கிறாரு.
இல்லை, அந்த மாதிரி சீமான் உடன்பட்டு போக மாட்டார் நீங்கள் உறுதியாக நம்புறீங்களா?
ஏ என்ன கேட்டிங்கன்னா, போகிற மாதிரி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேயோ இருபத்தி ஒன்றில் இருபத்தி பத்தொம்போதுல இருபத்தி நாலுலேயோ போயிருக்கலாம் இல்லையா?
ம். இருபத்தி நாலில். ஆமாம்.
அப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இவர் வந்து ஒரு நான்கு ஐந்து தேர்தலில் இடைத்தேர்தல் உட்கொண்டு நான்கு ஐந்து தேர்தலில் வந்து உறுதியாக வந்து இந்த மக்களுக்கான நிலைப்பாட்டை வந்து எடுக்கிறாரு அப்படின்னும்போது, சரி நம்ம பல கட்சிகள் இந்த அழைப்பு வந்தாலும் நம்ம என்ன விஷயத்துக்காக நம்ம உள்ள வந்தோம், தேசிய தலைவர்களுடைய சித்தாந்தத்தை சுவாசித்து கொண்டு இந்த வேலைக்காக உள்ள வரும்போது இந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டோம்னு சொல்லிட்டு தான் நம்ம அவரோட உட்காந்து பேச வேண்டியதாக இருக்குது.
ம். ஓகே. ம். ம். ஓகே.
அவர் இணைவதற்கான சூழல் அமைந்திருக்கு.
ஓகே. இணைவதற்கான சூழல் அமையுதுன்னு சொல்கிறீங்க. கிட்டத்தட்ட நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் ஒருவேளை இணைஞ்சு நீங்கள் பயணிக்கும் போது நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறவங்களாம் கூடாரம் காலின்னு சொல்லி ஒட்டுமொத்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா செய்திகள்லாம் பரப்புனாங்க. அது மாதிரி நீங்கள் இணைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி செய்திகள்லாம் பரப்புவாங்களா? தமிழக வாழ்வுரிமை கட்சியிலேருந்து நாம் தமிழர் கட்சிக்கு இணைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி செய்திகள்லாம் வெளியே வருமா? ஏன் பரப்புவாங்களா?
இன்னொன்று சொல்கிறதுன்னு கேட்டுங்க, அதாவது ஒரு கட்சியில் துவக்கத்தில் இருந்த நிர்வாகிகள் ஒரு பத்தாண்டுகள் கட்சி இருக்க மாட்டாங்க, எந்த கட்சியிலுமே சரி.
ம்.
அது நீரோடை போல தான் இருக்கும். எந்த நீங்கள் எந்த கட்சி வேணாலும் சொல்லுங்கள், இந்தியாவில் இருக்கிற ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தாறு கட்சியில சொல்லுங்கள். நாங்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்த கட்சியை துவங்கும் போது குறைந்தபட்சம் ஒரு எழுநூறு எட்நூறு பேர் முதல் கட்ட தலைவர், இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருந்தோம்.
ஓகே.
இன்றைக்கு பத்து பேருக்கு மேலே இருந்திருக்க மாட்டாங்க.
ம்.
அன்னைக்கு துவங்கும் போது இருந்த நிர்வாகிகள் ஆமாம் இல்லை.
இன்னைக்கு இல்லை அவ்வளோ பேர். ம்.
இப்போ இப்படி எடுத்துங்க, நாம் தமிழ் கட்சியில் துவக்கப்பட்ட போது இருந்த நிர்வாகிகள் ஒரு ஐநூறு பேர், தோராயமாக எனக்கு தெரியல, தோராயமானு சொல்லுவேன்.
ம்.
அதில் எப்படியோ ஒரு முந்நூறு இரநூறு நிர்வாகிகள் வேறு இடத்துக்கு சென்று இது என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னை அர்ப்பணித்து கொண்டு அரசியலில் இனம எந்த மக்களுக்காக போராட வந்தோமோ அந்த மக்களுக்காக கடைசி வரையில் க களங்கண்டு அந்த விடுதலை பெறுவதற்கான ஒரு தீர்க்கமான சிந்தனை இல்லை.
என்ன காரணம், ஏன் இப்படி விலகுறாங்கன்னு நினைக்கிறேன்? ஓகே.
பணம் வந்து மிகப்பெரிய ஒரு ரோலாக இருக்குது. உழைப்பு என்பது வந்து ஒரு தனி மனித கடமையாகவும் அதுலேருந்து வருகிற லாபம் வந்து பெரும் முதலாளிகளுடைய உரிமையாகவும் இருக்குதுங்க. அங்கங்கே தான் சிக்கல் வந்து போகுது. அடித்தட்டு மக்கள் உன் காலத்துக்கு உனக்கு எவ்வளோ உழைச்சிட்ருப்பான், எவ்வளோ போட்டுருப்பான், என்னடா அப்படின்னு வெறுத்து வெளியே போகிறான்.
ம்.
அப்போ நம்ம இதுக்கு முன்பாக ஒரு சில ந நபர்களை நம்ம வந்து சிந்தனைக்குள்ளே கொண்டு வரோம். ஜீவானந்தம், கக்கன், சிங்காரவேலர்லாம் நம்ம மைண்டில் கொண்டு வந்தோம். ஏய், இவெல்லாம் வறுமையின் சிகரத்தில் இருந்தான்டா, இருந்தாலும் மக்களுக்கான பணிகளை செய்து கொண்டு இருந்தான்.
காமராஜர் உட்பட.
பாரதி முதல் கொண்டு, புரியுதுங்களா?
ம்.
அப்போ நம்ம அப்படி தான் கொண்டு போகணும். இப்போது இங்கே கூடாரம் காலியாகி போச்சு, இங்கே கூடாரம் நிரம்பி போச்சுன்னா யார் சொல்லுவா? நீங்கள் அங்கே போய் கணக்கு எடுத்துன்னு வரீங்களா?
ம்.
இப்போ கூட தான் ஒன்றரை ஒன்றரை லட்சம் தமிழர்களை வந்து மே இப்போ முள்ளிவாய்க்கால் இன படுகொலையில் வந்து சாகடிச்சிட்டானுங்க அவங்க சிங்கள பௌத்த பே பேரினவாத அரசு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றரை லட்சம் உங்களுக்கு யார் கணக்கு கொடுத்தது? நான் பல நான் தான் சொல்கிறேன், ரெண்டரை மூன்றரை லட்சம் கூட இருக்கும்.
ரெண்டரை லட்சம்னு சொல்கிறீங்களா? ம்.
ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சில் வடகிழக்கு மாகாண பகுதியில் இருக்கிற கிளிநொச்சி அல்லது யாழ்ப்பாணம் மாவட்டம் மற்ற இதர மாவட்டங்களில் இருக்கிற கிராமங்களில், ரெவன்யூ கிராமங்களில் போய் போருக்கு முன்பாக எத்தனை பேர் இருந்தான், போருக்கு பிறகு பிறகு எத்தனை பேர் இருந்தான், ரெண்டுத்தையும் கூட்டி கழித்து பார்க்கும்போது தானே உள்ளே எத்தனை பேர் இருப்பான்னு தெரியும்.
ம். ஆமாம்.
இது பாதுகாப்பு கவுன்சில் செய்யலை, இவனெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறானுங்க ஒன்றரை ஒன்றரைன்ட்டு. அதனால் ஆதாரமற்ற தகவல், ஆதாரமற்ற சிந்தனைகள் நம்ம பேச வேண்டாம்.
ஓகே. ஓகே.
கூடாரம் காலி இல்லை கூடாரம் நிரம்பி போச்சு, நிரப்புங்க. யாருக்காக நிரப்புறீங்க?
ம்.
இந்த மண்ணின் விடுதலைக்காக நிரப்புறீங்க.
தமிழ் தேசியத்துக்காக நிரப்புறீங்க.
நிரப்புங்க, நிரப்புங்க, சந்தோஷம்.
ஓகே.
அது ஏன் அது அசிங்கமாக போய் பிரச்சாரம் பண்ணுறீங்க? நாம் தமிழ் கட்சியில் கூடாரம் காலின்னா அப்போ அடுத்தது வந்து இப்போ முப்பத்தாறு லட்சம் வாக்கு வாங்கியிருக்கிறாரு. இப்போ இருபத்தாறு நாற்பத்தாறு லட்சம் வாக்கு வாங்கிட்டீங்கன்னா நீங்களாம் என்ன பால்டாய் குடி செத்து போயிட்டீங்களா?
இப்போ விடுதலை அந்த இயக்கத்தினுடைய புலிகொடி வந்து ஆரம்ப காலத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இயக்கம் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சி ஆரம்பிச்ச சீமான் அவர்கள் அந்த கொடியில் வச்சிருக்காங்க. அது தொடர்ந்து இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா மே பதினெட்டு அன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி அவங்களுடைய கட்சி கொடியில வந்து புலிக்கொடி வந்து அதை அறிவிச்சிருக்காங்க. என்ன காரணம், எதனால திடீர்னு இந்த மாற்றம்?
சார், இந்த கொடி ஒரு கட்சி பயன்படுத்துது, இன்னொரு கட்சி பயன்படுத்தக்கூடாதுன்றதெல்லாம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், பு
இல்லை, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அப்பயே வந்து வச்சிருக்கலாம்ல வைக்கிற மாதிரி இருந்தா.
நான் இல்லை அதை திரு சி திரு வேல்முருகன் அவர்களே சொல்லியிருக்கிறார். என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை நாங்கள் முதல்ல பயன்படுத்தியிருக்கணும், இப்போ கொஞ்சம் தாமதமாக பயன்படுத்தினது கொஞ்சம் ஏற்புடையதாக இல்லை தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். நான் என்ன சொல்ல வரேன்னா, கொடி ஒரு ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பை வந்து விரிவாக்கும் அல்லது ரொம்ப பரவும் பரவும் அப்படின்லாம் கிடையாது.
ம்.
உங்களோட சித்தாந்தம் தான் உங்களை உயர்த்தி பிடிக்கும். உங்களோட கொள்கை தான் உங்களை வந்து மக்களிடத்தை கொண்டு போய் கொண்டு போய் சேர்க்கும்.
கொள்கை பிடிப்பு இருக்கணும்.
கொடியை மாற்றிட்டா உடனடியாக அது வந்து மாநிலத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாலாம் வராது.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அதை நம்ம விமர்சனம் பண்ண வேணாம். ஏன்னு கேட்டிங்கன்னா மக்களிடத்துல சென்று ஒரு அற்புதமான சித்தாந்தம் நான் கையில் எடுத்துருக்குறோம், இதற்கு நீங்கள் வாக்களிங்க அப்படின்னும் போது அந்த அந்த விஷயத்தை அவங்க ஏற்றுக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வைத்துக்கொண்டு தமிழ் தேசியத்தை நான் நிச்சயமாக வளர்ப்பேன் அப்படின்னா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். இப்போ தமிழ் தேசியம் பேசக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து ஒன்று சேர மாட்டாங்க. ஏன், என்ன காரணம் நினைக்கிறீங்க? ஒன்று சேர்ந்தா இன்னும் ஒரு பலமா இருக்கும்ல.
இல்லை, அதில் என்னன்னு கே இதுதான் விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் சீமான் சொல்கிற மாதிரி தான், எல்லாரும் ஒன்றாக இருப்போம், நான் கொஞ்சம் முன்னாடி இருப்பேன்.
ம்.
அந்த முன்னாடி இருப்பேன் யாருன்றதெல்லாம் சிக்கல்.
அதில் தான் பிரச்சனை. யார் தலைமை ஏற்பது?
ஆமாம் வேறு ஆமாம் சிக்கல் இருக்குல்ல. இப்போ மராட்டியத்தில் வந்து இவங்க ரெண்டரை ஆண்டுகள் இவங்க ரெண்டு ஆண்டுகள்னு சொல்லி வந்து ஒரு முறை வந்து ஆட்சி பொறுப்பு, அதுபோல் ஏதாவது ஒரு ஒரு காம்ப்ரமைஸ் வந்தால் வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்படின்னும் போது இந்த தமிழ் தேசிய சிந்தனையில் ஆட்சிமை என்பது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும்.
ஓகே. ம். ஓகே.
அதில் வந்து இருக்கிற உயர்மட்ட தலைவர்கள் ஒன்றா உட்காந்து பேசி இந்த மக்களுக்கான விடுதலை பெறுவதற்கு அதிகார சமரசம் செய்து கொள்ளாத பட்சத்தில் அது ஆட்சிமை என்பது சிக்கல் தான்.
ஓகே.
அதனால தான் திரு சீமான் அவர்கள் யாரும் வேண்டாம், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு ஆண் பெண்களுக்கு சம உரிமை பெற்று உள்ளே நிற்கிறோம்.
ம். ஒருவேளை ஒருவேளை நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, உங்களுக்கான பொறுப்பு தரல, உங்களுக்கான பதவி தரல அப்படின்னா ஏதாச்சும் கொஞ்சம் இந்த எதுக்கு நம்ம இந்த கட்சிக்கு போய் எதுவுமே தரலைன்ற மாதிரி ஒரு எண்ணம் வருமா?
இல்லை, இன்னமும் சொல்கிறேன் கேட்டுங்க, நான் அங்கேருந்து வெளியே வந்தது பொறுப்பு பதவி இந்த போர்ஷன்லாம் கிடையாது.
ஓகே.
நான் பதினாலு ஆண்டு காலம் மாவட்ட செயலராக இருந்து பல்வேறு பணிகளில் ஈடுபட்டுட்டேன்.
ஓகே.
என்னுடைய கீ எனக்கு கீழே இருக்கிற, அதாவது எனக்கு அடுத்த கட்டமாக இருக்கிற நிர்வாகிகளுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கணும் அல்லது வேணும்னு சொல்லிட்டு நான் திரு வேல்முருகன் அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர் வந்து ஒரு சில சமரச முயற்சிகளை என்ன ஈடுபடுறார்.
ம்.
இப்போ புதுசாக வந்திருக்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் உங்களுக்கு ஒரு போட்டி உருவாக்கி அதில் யார் சிறப்பாக செயல்படுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு பதவி அப்படின்ற மாதிரி என்னட்ட அன்னைக்கு.
உங்களுள்ள ஒரு போட்டியோ பிரச்சனை ஏற்படுத்தி வர மாதிரி இருக்கு.
ஆமாம், நான் என்ன சொல்கிறேன், பதினாலு பதினைந்து ப பதினாலு பதினைந்து ஆண்டுகளாக என்னோட பயணித்து உங்களோட பயணித்து பல்வேறு வழக்குகளை வாங்கி ஆர்ப்பாட்ட போராட்டங்களை செய்து கட்சியை வளர்த்து கொடியேற்றி இந்த கட்சிக்காக உழைத்த நபரும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்த நபரும் ஒன்றா அப்படின்னு கேட்கும்போது தான் முரண் வருது.
ம். ம். கண்டிப்பாக.
அப்போ நம்ம வரோம். அப்போது என்னை பொறுத்த வரைக்கும் திரு சீமான் அவர்கள் எனக்கு ஒரு பொறுப்பு கொடுப்பாரு, அந்த பொறுப்பின் ஊடாக ஒரு ஆகப்பெரும் செல்வன் தான் ஆயிடலாம்.
ம்.
இப்போ திரு சீமான் என்ன சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற மாமன்ற அந்த கான்செப்ட் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என்றைக்கு சீமான் தமிழ் தேசிய தளத்திலிருந்து விலகுகிறாரோ அன்றைய அன்றைக்கே நான் தமிழ் அங்கே அவர்கிட்ட விலகிடுவேன்.
ஓகே. ம். அது வரைக்கும் அவரோட தான் பயணிப்பீங்க.
இவங்க சொல்லி நிச்சயமா. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுதானே சரியான இப்போ ஒரு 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 பிரபாகரன் அவனுக்கு பிரபாகரன் அவர்களுக்கு நாம் செய்கிற ஒரு நன்றி கடனாக இருக்கும்.
உண்மையா சார்?
நம்ம அப்படித்தானே சிந்திக்கணும். இவர் இவர் பொறுப்பு கொடுப்பாரு, நான் எனக்கு ஒரு மாநில இருந்தால் எனக்கு ஒரு மாநில பொறுப்பு தமிழக வாழ்வு முயற்சியில் கிடச்சிருக்கும்.
ம் ம்
இதுவரையில் இந்த அந்த கட்சியை, தமிழக வாழ்வுரிமை கட்சியை வைத்து கொண்டு ஏதேனும் சட்டத்துக்கு விரோதமாக நான் சம்பாதித்தது இல்லை. அது அங்கே இருக்கிற கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவருக்கு தெரியும். ஆக என்னோட சிந்தனை தூய சிந்தனை. அங்கே நான் அடிக்கடி கேள்வி கேட்கறது, தமிழ் தேசிய சித்தாந்தத்தை வைத்துக்கொண்டு திராவிடத்தில் கலப்பினம் செய்து கொண்டு மக்களிடத்தில் எப்படி செல்வீங்க அப்படிதான் அந்த அந்த கேள்வி அடிக்கடி கேட்கும்போது ஒரு கட்டத்தில் அவருக்கே என் மேலே வெறுப்புணர்ச்சி ஆகுது.
ம் ம்
அப்போ நம்ம சொல்லிட்டு வெளிவர காலகட்டங்கள் அப்போ இவர் இதுலேருந்து வழுவாமல் இருக்கிறார், தெளிவாக இருக்கிறார்னும் போது நிச்சயமாக பயணிப்போம் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் அவர்.
இல்லை, என்னதான் பயணிச்சாலும் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் வந்து தமிழ் மண்ணில் வேரூன்றி நிற்கிறாங்க. அவங்கள உங்களால் வீழ்த்த முடியுமா சார்?
இதுக்கு எப்படி பதில் சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, அனுரகுமார திசாநாயக்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் ஒன்று புள்ளி ஆறு நாலு வாக்கு சதவீதம் நாட்டினுடைய அதிபர் தேர்தல்.
ம்
அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் வாக்கு சதவீதம். மக்கள் என்றைக்கு அவர் திரு சீமான் சொல்வது போல் இவர்களெல்லாம் செய்வது ஊழல், இவர்களெல்லாம் செய்வது அக்கிரமம் அப்படின்னும் போது ஒரு ஒட்டுமொத்த புரட்சி ஏற்படும். அப்போது என்றைக்கா இருந்தாலும் ஒரு ஆகப்பெரும் மாற்றம் வந்தே தீரும். அதில் நம்பிக்கை இருந்துட்டீங்கன்னா இந்த அரசியலை நீங்கள் பண்ண வேண்டாம்.
ம்
அப்புறம் எதுக்கு சும்மாவே பண்ணிட்டு இருப்பீங்களா? அப்போ ஒரு நம்பிக்கையோடு பண்ணிட்டு இருப்போம் எல்லாருக்குமே. ஆரம்பத்தில் காங்கிரஸுக்கு நேர் எதிராக கம்யூனிஸ்ட் இருந்தது, கம்யூனிஸ்ட் தூக்கி ஓரம் போட்டாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் கா காங்கிரஸ் எதிராக திமுக வந்தது,
இப்போ வரைக்கும் திமுக அகற்ற முடியல.
பண்ணலாம்.
ம்
அப்போ திமுக ஆப்போசிட்டாக அதிமுக வந்து ஒரு பத்தாண்டுகளும் ஆட்சி இல்லாமல் பண்ண பண்ணாங்களே, செவன்ட்டி செவன்லேருந்து எயிட்டி செவன் வரைக்கும் பண்ணாங்களே.
இல்லை, மாறி மாறி வந்திருக்காங்க ரெண்டு பேருமே. ம்
ஆக மாற்றுவதற்கு அப்புறப்படுத்துவதற்கு மாற்று சக்தி உருவாகும், அது காலத்தின் கட்டாயம். அதான் டார்வின் கோட்பாடு, புரியுதுங்களா? ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் நீதி கட்சியினுடைய ஆட்சி வரலாறு, அதாவது ஆட்சியினுடைய சாதனை பட்டியலை வெளியிடுறாங்க. அதில் மூணாவது பட்டியல் குடிகார, அதாவது குடிப்பவர்களுக்கு குடிப்பவர்களை நெறிப்படுத்துவதற்கு அரசாணைகள் வெளியிடப்பட்டது நீதி கட்சியில் நைன்டீன் டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன சொல்கிறார்? நீங்கள் குடிப்பது என் உள்ளத்தை வெகுவாக பாதிக்கிறது, உங்கள் உடல்நலம் உங்களுக்கு முக்கியம் சொல்கிறாரா இல்லையா?
ஒரு அப்பாவை நான் கண்டிக்கிறேன்லாம் சொல்கிறாரு.
அசிங்கமா இல்லையா? நூறு ஆண்டுகளில் நீ இந்த மனித சமூகத்திற்கு என்ன ஒரு பெரும் மாற்றல் செஞ்சீங்க?
ம்
திராவிட கட்சிகள், திராவிட சித்தாந்தத்தில் உள்ள கட்சிகள் ஆட்சிமை ஏற்படும் போது மதுவே கிடையாது, ஒழிச்சிருவேன் சொல்ல முடியுமா? காங்கிரஸ் சொல்லிச்சு
காங்கிரஸ் ஆட்சியில் மதுவும் கிடையாது.
இல்லைங்க, காமராஜ் காலத்தில் கிடையாது, ராஜாஜி காலத்தில் கிடையாது. எழுபத்தி ரெண்டு தான் மது விலக்க ஐயா. நான் என்ன சொல்ல வரேன் கேட்டேன், நூறு வருஷத்துக்கு முன்னாடி நீ என்ன சொன்னியோ அதை தான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ இதை சொல்லணும்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல என்னடா சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல என்ன சொல்ல, ஏ அப்போ அப்போ சொல்லுவாங்க. நம்ம இதை வந்து போய் உள்ள நல்லா ஆழ்ந்து படிக்கிறதுனால நமக்கு தெரியுது, மக்களுக்கு நேரம் இல்லை. அதை நம்ம சொல்லும்போது என்ன பண்ணோம், அப்பயும் அதான் சொல்லியிருக்கான் போல, இப்போ தான் சொல்கிறான் போல இருக்கு. நாம் தமிழ் கட்சியிலேருந்து ஒரு தம்பி வந்து பேசிகிட்டு இருந்தாப்புல, சொல்லுவேன்னு சொல்ல மாட்டேன்.
ம்
இதைத்தான் கொண்டு போகணும் நம்ம, இதுதான் பரவல், இதுதான் கட்சி விழிப்புணர்வு மக்கள்கிட்ட, அதான் வாக்கா மாறும்.
சரி. ம் ம் ஓகே.
இதை நம்ம மேலும் மேலும் வந்து தொடர்ச்சியாக நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது நிச்சயமாக ஒரு மாறுதல் வரும். சீமானுங்கிற அந்த ஒரு ஒரு தனி மனிதன் எடுத்து வைக்கிற சித்தாந்தம் உலகத்தில் ஆகப்பெரும் சித்தாந்தம், அதெல்லாம் அசைச்சிக்க முடியாது, ஆகப்பெரும் ஆணி வேர்.
அதெல்லாம் ஏகப்பட்ட பேரை அணிஞ்சிருக்கு. இந்த அரசியல் இந்த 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 பூமி பந்தில் பெரியார் என்கிற ஒரு ஆகப்பெரும் மனிதரை சிண்டை பிடிச்சி உழுக்குனால்
ஓகே.
யாருக்கும் தைரியம் வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா செஞ்சதெல்லாம் நேரெதிர், புரியுதுங்களா?
ம்.
பெரியார் யாருன்னு இப்போ வந்து இப்போ அவர் ஒரு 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 மீட்டிங் போட்டு சொல்ல போகிறதா எனக்கு சொல்லிட்டு இருந்தார். அப்போ இட்டார் பெரியார் அவ்வளோதான், இடாதார் இழு இழிகுலத்தார் பட்டாங்கள் உள்ள அப்படின்னு அவை சொல்லிட்டு போயிட்டேன்.
ஓகே.
யாரெல்லாம் கொடுக்குறானா அவன் தான் பெரியார். நமக்கு யாரோ ஒரு தந்தை பெரியார்னு வந்துக்கிட்டு அவரை பற்றி புகழ்ந்து பேசாதான்டா உனக்கு சோறுன்னா அது தேவையில்லைன்ட்டு போயிட்டார். இப்போ அதெல்லாம் எங்களுக்கு ஒரு ஒரு ஈர்ப்பாக போயிடுச்சு.
ஓகே.
அதனால தான் அங்கே பயணிக்க வேண்டியதாக போகுது.
ஓகே. உங்கள் பயணம் சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நேர்காணல் கொடுங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.